இம்மானுவேல் இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். எபினேசரே எபினேசரே இம்மட்டும் உதவிகள் செய்கிறார். கண்ணிருந்தும் காணாத காதிருந்தும் கேளாத விக்கிரகத்தை போலல்ல காண்கின்ற தேவனவர் கேட்கின்ற தேவனவர். கண்ணிருந்தும் காணாத காதிருந்தும் கேளாத விக்கிரகத்தை போலல்ல காண்கின்ற தேவனவர் கேட்கின்ற தேவனவர். உற்று கவனித்து கேட்பார் கண்மணி போல் காப்பார். உற்று கவனித்து கேட்பார் கண்மணி போல் காப்பார். இம்மானுவேல் இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். எபினேசரே எபினேசரே இம்மட்டும் உதவிகள் செய்கிறார். தடம் புரண்டது வானம் தடுமாறும் பூமி, நீ சொன்ன வார்த்தையோ கம்பீரமாகவே அழியாமல் நிற்குதே. தடம் புரண்டது வானம் தடுமாறும் பூமி, நீ சொன்ன வார்த்தையோ கம்பீரமாகவே அழியாமல் நிற்குதே. உற்று கவனித்து கேட்பார் கண்மணி போல் காப்பார். உற்று கவனித்து கேட்பார் கண்மணி போல் காப்பார். இம்மானுவேல் இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். எபினேசரே எபினேசரே இம்மட்டும் உதவிகள் செய்கிறார். நான் கொண்ட ஆசைகள் நான் கொண்ட கனவுகள் வெயில் பட்ட நிழலாய் நிலையில்லாமல் மறைந்தாலும் உம்மாலே துளிருதே. நான் கொண்ட ஆசைகள் நான் கொண்ட கனவுகள் வெயில் பட்ட நிழலாய் நிலையில்லாமல் மறைந்தாலும் உம்மாலே துளிருதே. உற்று கவனித்து கேட்பார் கண்மணி போல் காப்பார். உற்று கவனித்து கேட்பார் கண்மணி போல் காப்பார். இம்மானுவேல் இம்மானுவேல் தேவன் நம்மோடு இருக்கிறார். எபினேசரே எபினேசரே, இம்மட்டும் உதவிகள் செய்கிறார்.